அஞ்சான் ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிலீஸ் பண்ணோம் இப்போ மறுபடியும் ரீஎடிட் பண்ணி நாளை மறுநாள் ரிலீஸ் ஆக போகுது உங்களுடைய அன்பும் சப்போர்ட்டும் எப்படியும் எங்களுக்கு இருக்குன்னு எங்களுக்கு தெரியும் நீங்கள் கொஞ்ச நேரத்தில் படத்தை ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் படம் பாருங்கள் நான் பேசுகிறத விட உங்கள்கிட்ட கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு பதில் சொல்லிவிட்டு நான் ஷோ சாப் பண்ணுறேன் என்ன பண்ணிக்கிங்க என்ன மாட்டிருக்கீங்களா

நான் கேட்டிருக்கேன் நாளைக்கு ஏதோ டயத்தில் பார்க்கலாமான்னு சொல்லி சந்தர்ப்பம் அமைஞ்சா நாளைக்கு இல்லை ரிலீஸுக்கு பிறகு பார்ப்பாங்க இல்லை விஜயோட படங்கள் தொடர்ந்து ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு போன வாரம் வந்து விஜயும் சூர்யாவும் நடிச்சு ஃப்ரெண்ட்ஸ் படமும் ரீரிலீஸ் ஆகுது இந்த வாரத்துலேருந்து நீங்கள் சூர்யாவோட படத்தை ஆரம்பிச்சு வைக்கிறீங்க ஸோ ஒருவேளை ரெண்டு பேரும் கூட்டணி அரசியலில் இறங்குறது வாய்ப்பு இருக்கா சரி அதுக்கு நீங்கள் பிள்ளையர் சுற்றி மாதிரி போடுறீங்களா அஞ்சாவது பற்றி பேசலாமா

ஹீரோவா பண்றாங்க அதுக்கு பிறகு என்ன சுடி உங்க பொண்ணு ஹீரோ வருமா ஹீரோயினா ஏன் கேக்குறீங்க உங்க பொண்ணு வாய்ஸ் பயங்கரமா இருக்கு டப்பிங் பின்றாங்க டப்பிங் பேசிட்டு இருக்காங்க அவங்க விருப்பம் இருந்துச்சுன்னா எல்லா உரிமையும் உண்டு அவங்களுக்கு சார் ஓடிடியில் அப்போ ஓடிடி கிடையாது இப்போ ஓடிடி பிஸ்னஸ் ஓடிடி இது பிராக்டிக்கல் தான் சார் அப்புறம் வந்து நம்ம ஆல்ரெடி ஓடிடி யார் வாங்கினாங்களோ அவங்க விரும்பினா இந்த வருஷனையும் மறுபடியும் போடலாம் இது ரீஎடிட் பண்ணுறதுக்கு காரணமே என்னென்னா உங்களுக்கு தெரியும் பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் வந்து முதல் முறையாக அதிகமாக ட்ரோல் செய்யப்பட்ட ஒரு படம் முத முத சிக்கினது நம்ம தான் ஓகேவா இப்போது உண்மையாக ரசித்த ஒரு சிலர் இருக்காங்களே இப்போ பார்த்தாலும் இந்த பதினோரு வருஷத்தில் எங்கேயாவது மீட் பண்ணும்போது ஏன் சார் அந்த படத்தை இந்த மாதிரி திட்டினாங்க எனக்கு பிடிக்கும் சார் எனக்கு பிடிக்கும் எனக்கு பிடிக்கும்ன்னே தனித்தனியாக நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அதுமாதிரி சின்ன பையன் இருந்தான்னா சார் இவன் அஞ்சு தடவை பார்த்துக்கலாம் சார் என் பையன் உங்கள் படத்தை சிக்க வாயில் வச்சு இப்படி எடுப்பேன் சார் ஏ சொன்னால் கரெக்டாக குத்திக்க போடணும்னா சொல்லுவேன் சார் நான் இந்த படம் யோசிச்சப்போ நான் சின்ன வயசா இருந்தப்போ ஒரு படம் பார்த்தா என்ன மனதைக்கு பார்க்கணும் அந்த மனதைக்கு தான் படம் பண்ணது இது உலகமாக கதாடி புரட்டி போட்ட மாதிரி ஒரு படம் நினைச்சிருந்தா பண்ணல ஒரு படம் அவ்வளவுதான் ஆனா சூர்யா ஃபேன்ஸ்க்கு நேத்து ஒரு அவங்களோட மீட் பண்ணேன் நான் என்னென்ன நினைச்சு பண்ணணும் அது எல்லாமே அவங்களுக்கு கனெக்ட் ஆயிருந்திருக்கு ஒரு ஹீரோவா அவர் எப்படி இப்படிலாம் வரணும்னு ஆசைப்பட்டாங்களோ அது இருந்திருக்கு ரியலா எனக்கு பிடிச்சது சார் சொன்னாங்க அவங்க அந்த குட்டி பசங்க பதினொன்று வருஷம் கழிச்சு அவங்க உண்மையா ரசிச்ச சூர்யா இந்த படம் எங்க திருப்திக்காகவும் அந்த காலகட்டத்தில் திருப்பதி பிரதேசத்துல போஸ் மாதிரி ஒரு குட்டி செல்லட்னா இவ்வளவு பெரிய பட்ஜெட்டா படம் பண்ணியிருக்க முடியாது மிகப்பெரிய பட்ஜெட் அப்ப சூர்யா சார் பாம்பேல மட்டுமே குத்தி இருபது நாள் சூட்டி கோவா பாம்பேல சேர்த்து அப்படி ஒத்துக்கிட்டு கண்டினியூவாக அப்போ திருப்பதி பிரதர்ஸ் உங்களுக்கு தெரியும் சின்ன படம் பெரிய படம்னு சொல்லி கோலிசோடம் மஞ்சப்பை வழக்கியன் சதுரங்க வேட்டை கும்கி கண்டினியூவாக அதே காலகட்டத்தில் வந்து ரஜினி முருகன் எத்தனை படம் வேட்டை அப்படி இருந்த ஒரு கம்பெனி ஒரு தொடர் வெற்றி கூட என்னென்னா ஒரு விதமான ஒரு கோபம் ஒரு வெறுப்பு ஒரு பொறாமை இது எல்லாத்தையும் கூட ஏற்படுத்தும் அதையும் தாண்டி நம்மளுக்கு மேலே வந்து பேரன்போடு இருக்கிற ஒரு சிலர் இருக்காங்க நம்மளுடைய அன்பு எனர்ஜி உழைப்பு இதெல்லாம் வச்சு அதெல்லாம் நம்ம முறியடிக்கிறதுக்கான ஒரு ஒர்க்கு தான் நம்ம பண்ணிகிட்டே போகணும் நான் முத முத நம்மளை அப்படி அடித்தவங்க இப்போ தயதாச்சையுமே இல்லாமல் எல்லாருமே அது இருக்குது ஒன்றை விட நான் எவ்வளோ பெரிய கட்ட வார்த்தை பயன்படுத்துறது நிறைய கேட்டாங்க எனக்கு பயமே இல்லை இப்போது என்ன தெரியுமா பதினோரு வருஷத்துக்கு இதை விட பெரிய கெட்ட வந்து எனக்கு புதுசாக பயன்படுத்த போகவில்லை இப்போ இன்னும் சிலர் வந்து போகிறோன்னா கடை நீ மறுபடியும் தோக்குறதுக்கு இன்னொரு தடவை ரிலீஸ் பண்ணுறியாங்க இது வெற்றி தோல்விக்காகவே நான் யோசிச்சு வரல ஒரு இது ஒரு எங்க நாங்கள் விரும்பணும் நாங்கள் ரொம்ப பிடிச்சி தான் இந்த படத்தை எடுத்தோம் ஒரு படம் நம்ம நினச்ச மாதிரியே ரெண்டு மாதிரி மாறலாம் ஆனந்த மாதிரி ஆகலாம் சண்டை மாதிரி ஆகலாம் நம்ம கையில் இல்லை ஒரு வேலை செய்கிறோம் அது எவ்வளவு லெவல் போகுது ஆடியன்ஸ் வந்த பிறகுதான் தெரியும் நீங்க எல்லாம் சொன்ன குறைகள் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து வந்த பீட்பேக் எல்லாம் வச்சு ஒரு எடிட் பண்ணியிருக்கேன் ஒரு டைம் பத்தல அந்த நேரத்தில் டேட் போட்டாச்சு ஆகஸ்ட் பிப்டீன்த்னு யூடிவி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இருந்தது ரிலீஸ் பண்ணணும்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் செகண்ட் ஆஃப் சேர்ந்து பார்க்க கூட நேரம் இல்லாமல் இருந்துச்சு எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எல்லா நண்பர்களும் இந்த படத்தை போட்டு காட்டினேன் தொடர் வெட்டியில் இருக்கப்ப பிரச்சனை என்னென்னா இவருக்கு தெரியாததா இவரையும் இட்டு விட்டு கொடுக்குறாரு அவரு பேசாமல் போயிடுவாங்க இது ஒரு மாயான உலகம் ஆளுங்க பிரச்சனை ரொம்ப அதிகமாக சஜெஷன் கொடுப்பாங்க சார் நீங்கள் அசிலே ட்ரெஸ்லாம் பழையாக்க வச்சுக்கங்க சார் மாற்றுங்க சார் இதுவே ஜெயிச்சா அவர் எக்ஸ்பீரியன்ஸாக ஆளுங்க வச்சுருக்காங்க சார் அவரு வேறு மாதிரி சார் அப்படிம்பாங்க கொஞ்சம் கூடுதலாக சொல்லுவாங்க சார் ட்ரெண்டு மாதிரி போயிடுச்சு சார் நீங்கள் உடனே மாறணும் சார் இருமாங்க அதனால் இது ஒரு ஒரு மாதிரியான ஒரு உலகம் நம்ம வெற்றி தோழிக்காக அந்த படத்தை வந்து சவால்றதுக்காக அந்த படத்தை மறுபடியும் ரிலீஸ் பண்ணல இதுவரைக்கும் கேட்ட எல்லா முக்கியமான விஷயங்களை வச்சுட்டு நல்ல டைம் இருந்துச்சு நம்ம நினச்சப்போ எடிட் பண்ணலாம் கீழே எடிட் சுட்டி இருந்துச்சு போஸாக ரொம்ப விரும்பினார் நம்ம கம்பெனியில் இருக்கிற கனகு வெங்கடேஷ் ஏஸ்டின்ஸ் பிறபு அப்புறம் வந்து விஷ்ணு சக்கர எங்கள் மேனேஜர் எல்லாமே அப்பப்போ என்னை கூடுவாங்க இந்த மாதிரி ஒன்று எதிட் பண்ணியிருக்கோம் பாருங்கள் இது பெரிய ப்ராசஸ் ரெண்டு வருஷம் நடந்துச்சு அதுக்கப்புறம் ஆண்டனி வந்து பார்த்தாரு அவரும் சின்னதாக அவர் இது பண்ணார் அவங்க ஃபேன்ஸுக்கெல்லாம் போட்டோம் எப்போயும் போல் எல்லோரும் சொன்ன மாதிரி எங்களுக்கு என்ன சரி இப்போ போடுறது எனக்கு அப்போவே பிடிச்சிதான் சேர்ந்துச்சு சொல்லிட்டு அவங்க ஃபேன்ஸ் வந்து பார்த்தாங்க அவங்களுக்கு இப்போ பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க பார்க்கலாம் இதுக்கப்புறம் ஒரு உங்ககிட்ட நான் இந்த பொறுப்பை படைக்கிறேன் நீங்கள் படம் பாருங்கள்

அழகி படத்தப்பே அவர் சொன்னார் என் சின்ன படத்துக்கு தேட்டர் மாட்டேங்கிறாங்க தங்க பிரச்சா எல்லா கடகத்தையும் இதுதான் இருக்கும் பெரிய படம் சின்ன படம் தேட்டர் வந்த பிறகு தானே நீங்கள் பட்ஜெட் வச்சு சொல்றீங்களா யார் முடிவு எடுக்கிறது அதை ஃபேமிலி இப்போ அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி வந்துச்சு அது சின்ன படமா பெரிய படமா அதே காலகட்டத்தில் மிகப்பெரிய படம்னா வந்திருக்கும் வந்த பிறகு எது பெரிய படமாக மாறணும்னு கண்டென்ட் வைஸாக தான் இருக்குது அந்த கணக்கே கிடையாது ரெண்டு தேட்டில் போடுவாங்க அதுக்கப்புறம் நல்லா இருக்குன்னு சொன்னால் அதுதான் பெரிய தேர்ட்டுக்கு மாறும் கோலி சோடாவும் அதே நேரத்தில் வேற பெரிய படமும் வந்துச்சு கோலி சோடாவை வந்து தேட்டரே தரமாட்டாங்க இப்போ சத்யன் தேர்ட்ல சின்ன தேட்டில் போட்டோம் ஒரு வாரம் கழிச்சு அந்த பெரிய படம் சொன்னப்பட்ட படம் சின்ன தேர்ட்டு வந்துச்சு நம்ம படம் பெரிய தேர்ட்டுக்கு போச்சு சதரங்க வெடி அப்படிதான் அப்படி அதனால வந்து என்னன்னா சின்ன படம் பெரிய படங்கிறது தேட்டருக்கு வந்ததுக்கு பிறகுதான் ஒரு ஷோ ஒரு தேட்டர்ல போனா கூட தெரிஞ்சிடும் சார் அந்த படம் ஃபுல்லா தான் சார் நம்ம தேர்ந்து மாத்திக்கலாமா மாத்திக்கலாம் பட் மாத்திடுவாங்க லோக்கான ஒரு படம் மலையாளத்துல வந்து ஒரு போஸ்ட் கூட கிடையாது எந்த விளம்பரமும் இல்லை யாரு கீரோ அந்த மாதிரி படங்கிறது சின்ன படம் பெரிய படம் அந்த கணக்கெல்லாம் கிடையாதுங்க எனக்கு தெரிஞ்சு சார் இப்போ இந்த முப்பத்தாறு நிமிஷத்துல சூர்யா சார் போர்ஷன் அதிகம் குறைச்சிருக்கீங்களா சவந்தா போர்ஷன் அதிகம் குறைச்சிருக்கீங்களா அந்த கணக்கு இல்லை படத்துல கண்ட் வைஸ் அது நான் அந்த கணக்கில் சார் அஞ்சாருக்கு அப்புறமா சூர்யா சார் படத்தில் வந்து கங்குவா வந்து அதிகமாக ஆச்சு அவரை வந்து குறிப்பிட்ட ஒரு கூட்டம் செயல்படுது அப்படி எனக்கு பர்டிகுலராக சொல்ல தெரியல ஒரு மிக சரியான படம் வந்தா நான் பசங்க சொல்றேன் நான் இந்த படம் இல்லாம டார்கெட் பண்ணி ட்ரோல் பண்ண படமா அந்த நேரத்தில் வந்துருந்துச்சுன்னா சண்டைக்குழு வந்துருந்துச்சுன்னா இவங்க என்ன பண்ணாலும் படத்தை நிறுத்தியிருக்க முடியுமா ஜனங்க பார்த்துட்டே தான் இருந்திருப்பாங்க நம்மளும் சின்னதாக மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் நான் அதை நூறு பர்சன்ட் ஒத்துக்கிறேன் அவள் கண்ட பெர்சன்ட்டு மிக சரியான படத்தை நான் பண்ணிவிட்டு அதை வந்து எல்லாருமே திட்டாங்க அவர் போட நான் விரும்பலை நம்ம செய்யலேயும் மிஸ்டேக் இருக்குது அந்த மிஸ்டேக்கை அவங்க கண்டுபிடிச்சி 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 இந்த பாருங்க இந்த பாருங்க இந்த பாருங்க அது சொல்லி பர்சனலாக எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு சந்தோஷம் இல்லை ஒரு ஆள் தொடர்ந்து ஜெயிக்கும்போது அவங்களால என்ன பண்ண முடியும் பாவம் அதனால் வந்து நானும் தப்பு பண்ணியிருக்கேன் அந்த தப்பை பலம்படாங்க அவங்களும் ஆக்கிட்டாங்க இப்போ அப்போது நம்மளை மட்டும் நினச்சோம் பேசாமல் ஒதுங்கி எல்லாமே வந்து யாரும் இது பண்ண முடியாது எனக்கு சப்போர்ட்டாக வந்து வெங்கட் பிரபு கூட திட்டு இருந்துச்சு அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் எனக்கு பிடிச்ச மிக முக்கியமான டேரக்டரை அப்படி அடிக்கும்போது கூட நான் உள்ளே போய் எந்த சப்போர்ட் பண்ண முடியாது ஏன்னா முகம் தெரியாதவங்களோட எப்படி சண்டை போடுறது இப்போ மனிதத்தின் படம் சங்கர் சார் படம் எவ்வளவு பெரிய வேலை செஞ்சுருந்தாலுமே இதை சிக்காத மாதிரி இல்லை எல்லோருடைய மரியாதையையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும் இன்னும் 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 பெரிய வார்த்தைகளை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இந்த நெகட்டிவிட்டி வந்து தயவு செஞ்சு சினிமா இருந்தால் தான் நம்ம எல்லோரும் இருக்க முடியும் ஒரு சங்கர் சார் இருக்கும்போது அவ்வளோ நியூ டேரக்டர் சை இன்ட்ரொடியூஸ் திருவள்ளே சேர்ந்தால் தான் ஒரு கோலிசோடா வளர்க்கேன்னு சந்து மாதிரி படங்கள் வரும் மெட்டா சைன்ஸ் இருந்தால் அவர் கொஞ்சம் படங்கள் பண்ணுவார் நல்ல சரியான மனநிலை இருக்கிற சரியா சினிமாவை நேசிக்கிற அவங்க இங்கே இருக்கணும் கண்டிப்பாக எல்லா படமும் சந்த படம்னு உலகம் மட்டும் எந்த டேரக்டரும் எடுத்தது இல்லை நம்ம ஒரு ட்ரை பண்ணுறோம் ஒரு முயற்சி எடுக்கிறோம் நல்ல படம் எடுக்கக்கூடாதுன்னு நினச்சி ஆக எடுப்போமா இந்த வேலையை மட்டும் சொல்லாம காசுக்காகவோ பணத்துக்காகவோ ஒரு நிமிஷம் கூட ஒரு ஷார்ட் கூட யாரையும் இருக்கவே முடியாதுங்க நம்ம நாங்களே ஏமாந்து உங்களை ஏமாத்துக்காக படம் எடுக்கிறது இல்லை ஒட்டி பிறகு எனக்கே படம் போட்டு பார்க்கும்போது தெரியும் அதனால வந்து என்னன்னா நம்ம கையில் அது இல்லை அது ஒரு மேஜிக் அது அது அமைச்சு அப்படி எல்லாம் வரணும் அப்படி வர்ற படங்கள் வந்து நூறு பெர்சன்ட் இந்த மாதிரி சில படங்கள் வந்து அப்படி ஆகுது பார்க்கலாம் இந்த இந்த மாட்டி ரிலீஸ் பண்றோம்ல

அப்போ ஒரு பேட்டியில சொன்ன ஒரு வார்த்தை அதை எடுத்து பயன்படுத்திக்கிட்டாங்க அதை எடுத்து அவங்க வந்து யூஸ் பண்ணாங்க அவ்வளோதான் மற்றபடி வந்து ஒரு விட்டேத்தியா ஊர்ல இருந்து வெட்ட வெளிச்சமா யாருமே தெரியாத வந்த ஒரு ஆளுக்கு கான்பிடண்டா ஒரு வார்த்தை சொல்றது என்ன தப்பு உங்க பாயிண்ட் ஆஃப் ஓவர் கான்பிடண்டா இருக்கலாம் எனக்கு கான்பிடண்ட்டுங்க நான் சொல்லுவேன் பேசுவேன் சாதாரண வந்து பத்திரிக்கையார்கள் என்ன முன்னாடியே வந்து போய் ஒழிச்சு வா சினிமாவுக்கு யாராவது கூப்பிடுறாங்களா இப்படி ஒன்றுமே இல்லாம வந்து செய்கிற எல்லாருக்குமே டீராஜந்தர் பேசும்போது உங்களுக்கு ரொம்ப தெரியும் இங்க எல்லா நேரத்துக்குமே அப்படி ஒரு அது இல்லாத யாருமே வந்து கிரியேட்டர் முடியாது டேரக்டர் எத்தனை பேர் எவ்வளவு பேர் ஜெயிக்கிறாங்க ஏன் ஆனதெல்லாம் சட்ட கொலை பண்ணலயா சட்ட கொலும் சாதாரண ஹீரோ கெட்டுக் கொடுக்கலையா நம்ம நான் பேசுற அந்த சொல் வந்து அந்த நேரத்துக்கு வந்து அப்படி வந்து வேறையா பயன்படுத்தப்பட்டு பண்ணு தெரியும் பண்ண சொன்னதுன்னு தெரியும் மோ ஒரு தடவை எடிட்டர் மோகன்கிட்ட இன்டர்வியூ பண்ணும்போது சொன்னார் சார் ஒரு அரிசியை பறவைகள் ஒரு படத்தை நான் இன்டர்வியூ வெளியில் ரிலீஸ் பண்ணேன் அது வந்து சரியாக போகல உடனே இன்டர்வியூலுக்கு அப்புறம் உங்களுக்கு முன்னாடி போட்டு இன்டர்வியூலுக்கு அப்புறம் பின்னாடி போட்டேன் ஆர்டரை மாத்தலை அதனால அது சக்ஸஸாக போய் கலெக்ஷனில் ரொம்ப சூப்பராக போச்சு இல்லை அதேமாதிரி அந்த அந்த ஜிம்கான வேலையை பண்ணிருக்கேன் நீங்கள் மறக்கவே முடியாது மறக்கவே மாட்டேன் என்னுடைய முதல் விமர்சனம் ஆனதுக்கு இவர் கண்ணீர் இவர் தாரதாரையே அவர்கிட்ட வந்து பொங்கி அழுத கண்ணீரை வந்து நான் வந்து வந்து நம்ம நடிகர் சங்கத்தில் இருக்கிற தேட்டர்ல நானும் இந்த படம் என்ன செய்ய போகுதுங்கிற ஆர்வத்தோட அந்த படத்தை அப்படின்னா வெற்றி தோன்றிய எனக்கு கவலையே இல்லை ஒரு படம் பண்றோம் என்னோட உணர்வுகளை சொல்ற அந்த மூட தான் நான் அந்த படத்தை எடுத்தேன் அந்த படத்துக்காக போய் உள்ள உக்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது சைல திரும்பி பார்க்குறேன் இவர் தேம் தெரியும்

இல்லை அப்படி கதை என்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக நான் அப்படி சொல்லுவேன் அதை பற்றி அப்படியே இல்லை அப்படியே ஸ்ரெக்ட் இல்லை புதுசாக தான் நிறைய பேர் நல்லா பண்ணுறாங்க அற்புதமாக போயிட்டுருக்கு தேங்க்யூ